ஓம் சாந்தி. 19/9/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பிராமணர்களாகிய நாம் அனைவரும் ஈஸ்வரிய வழிப்படி நடக்க வேண்டும். பகவான் நமக்கு துணைவனாக இருக்கின்றார். ஒவ்வொரு அடியிலும் அவர் நமக்கு வழி நடத்துகின்றார், வழி கொடுக்கின்றார். ஆகவே மனதை சக்திசாலியாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். பாபா கூறுகின்றார், மனதிற்கு நீங்கள் எஜமானனாக இருக்கின்றீர்கள். இந்த நினைவில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என்னவென்றால், ஆத்மாவாகிய நான் சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கின்றேன். மனம், புத்தி, சன்ஸ்காரத்திற்கு எஜமானனாக இருக்கின்றேன். கர்ம எந்திரியங்களுக்கு எஜமானனாக இருக்கின்றேன். எஜமான் என்ற நஷா எந்த அளவிற்கு உங்களுக்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உங்களுடைய மனம், புத்தி உங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே மனதை சக்திசாலியாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். வீணான விஷயங்களில் மனம் அலைந்து கொண்டிருந்தால் மனம் பலவீனமாக மாறிவிடும். நம்மை நாம் சக்திசாலியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இதற்காக 5 சொரூபத்தை அனுபவம் செய்வோம். இந்த அபியாசத்தின் மூலமாக யார் மனதின் மீது வெற்றி அடைகின்றார்களோ அவர்கள் மாயாவின் மீதும் உலகத்தின் மீதும் வெற்றி அடைவார்கள். மாயாவின் மீது சகஜமாக வெற்றி அடைவோம். அப்பொழுது சகஜமாக உலகத்தின் மீது வெற்றி அடைந்து விடுவோம். 5 தத்துவத்தின் மீதும் வெற்றி அடைய முடியும். அதாவது முழு உலகத்தின் மீது ராஜ்யம் செய்வோம். நாம் நம்முடைய 5 சொரூபத்தை முன்னால் கொண்டு வந்து அதை அழகான அனுபவம் செய்வோம். இந்த 5 சொரூபத்தில் இருப்பது நான் தான் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். நினைத்தால் மட்டும் போதாது, உறுதியான நல்ல எண்ணங்களை வைத்து அனுபவம் செய்யுங்கள். இது நான் தான் என்ற அனுபவம் செய்யும் பொழுது மனம் சக்திசாலியாக மாறிவிடும். நம்முடைய தூய்மை பர்ஃபெக்டாக மாறிவிடும். நம்முடைய சன்ஸ்காரம் தெய்வீகத்தன்மை உள்ளதாக மாறிவிடும். மாயாஜீத்தாக ஆகிவிடுவோம். மன்மனாபவ ஸ்திதியில் நிலைப்பது சகஜமாகிவிடும். அதாவது யோக யுக்த் நிலையில் நிலைத்திருப்பதும் சகஜமாகிவிடும். சில நாட்களுக்கு இந்த அபியாசத்தை 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை செய்து கொண்டே இருங்கள். அதிகாலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் நாம் ஓய்வாக இருக்கும் பொழுது 1 நிமிடம் இந்த அனுபவத்தை நல்ல முறையில் செய்யுங்கள். ஒவ்வொரு சொரூபத்தையும் 1 நிமிடம் அனுபவம் செய்யுங்கள். ஒருவேளை நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் 1 நிமிடத்தில் 5 சொரூபத்தையும் அனுபவம் செய்யுங்கள். எப்படி செய்ய வேண்டும் என்றால், நான் ஆத்மா, பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய சொரூபத்தை உங்கள் முன்னால் பாருங்கள். என்னுடைய ஆத்மாவிலிருந்து சக்திசாலி கிரணங்கள் நாலாபுரமும் பரவிக் கொண்டிருக்கின்றது. நான் பரம் பவித்திர ஆத்மாவாக இருக்கின்றேன். மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கின்றேன். இதுதான் என்னுடைய உண்மையான சொரூபமாகும். இரு புருவ மத்தியில் பிரகாசமாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த தேகத்தில் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த தேகத்திற்கு நான் எஜமானனாக இருக்கின்றேன். கர்ம எந்திரியங்களுக்கு எஜமானனாக இருக்கின்றேன். இந்த மனம் புத்தி என்னுடைய சக்திகளாகும். என்னுடைய கட்டளைப்படிதான் இது நடக்கும். இதை ரிப்பீட் செய்ய வேண்டாம். நல்ல முறையில் அனுபவம் செய்யுங்கள். தெய்வீக சொரூபத்தை முன்னால் கொண்டு வாருங்கள். ஆதியில் நான் தேவதையாக இந்த பூமியில் இருந்தேன். தேவதா சொரூபத்தை பாருங்கள். தெய்வீகத்தன்மை உள்ளதாகவும் முகத்தில் தூய்மையின் பொலிவு இருக்கின்றது. சம்பூர்ண தூய்மையான நிலை. தலையின் மீது டபுள் கிரீடம், அளவற்ற செல்வங்கள், சுகம் சாந்தி நிறைந்த நிலை. நாலாபுரமும் தங்க மாளிகைகள். நம்முடைய வீட்டிற்கு வெளியில் புஷ்ப விமானம் நின்று கொண்டிருக்கின்றது. இந்த சொரூபத்தை அனுபவம் செய்யுங்கள். நான் தான் இது. இந்த அனுபவத்தில் மூழ்கிவிடுங்கள். பிறகு பூஜ்ய சொரூபத்திற்கு வாருங்கள். நான் மகாவிஷ்ணுவாக இருக்கின்றேன். 5 தலை நாகத்தின் மீது ஓய்வாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் தடைகளை வென்ற ஆத்மா, விக்ன விநாசக். 8 கைகள் கொண்ட நான் தேவியாக இருக்கின்றேன். அஷ்டலட்சுமியாக இருக்கின்றேன். என்னை தரிசனம் செய்வதற்காக 1000 பக்தர்கள் என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நான் அவர்களுக்கு வரதானங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னிடமிருந்து ஏதாவது கிடைக்குமா என்ற தாகத்தில் என்னை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நொடி தரிசனத்திற்காக பல மணி நேரம் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிறகு பிராமண சொரூபத்திற்கு வாருங்கள். பிரபுவின் பாலனையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய சௌபாக்கியசாலி ஆத்மாக்கள் நாம் அனைவரும். சுயம் பகவான் நம்மை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார். பிரம்மா தாயின் மூலமாக நாம் சௌபாக்கியசாலிகள், அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்களாவோம். பிறகு பரிஸ்தா சொரூபத்திற்கு வாருங்கள். இந்த பூமியிலிருந்து மேலே பறந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பிரகாசமான கிரணங்கள் நாலாபுரமும் பரவிக்கொண்டிருக்கின்றது. மேலே இருந்து பாபா பிரகாசமான கிரணங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். என்னிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் நாலாபுரமும் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தில் நிலைத்து விடுங்கள். இந்த 5 சொரூபத்தை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யுங்கள். ஓம் சாந்தி.